Hi friends and family, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் பூனைக்கு இந்த ஃபுட்டை கொடுத்தீங்கன்னா அவங்களை சுற்றி சுற்றி வருவாங்கன்னு. யார் யார் ட்ரை பண்ணீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிக்கன் லிவர் வந்து பார்த்திங்கன்னா எப்படி கொடுக்குறன்றது வந்து நான் கண்டிப்பாக வீடியோ முடிக்கும் போது நான் கண்டிப்பாக அதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் உடம்பு சரியில்லைங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டுக்கும் ஜாக்லினுக்கும் பார்த்தீங்கன்னா பேதி ஆகிட்டுருக்கு. ஸோ அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். கூப்பிட்டு போனேன் ரெண்டு தொட சைட்லேயும் ரைட் சைடு லெஃப்ட் சைட்லேயும் ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு ஒரு டானிக் எழுதி கொடுத்தாங்க. ஸோ உங்கள் ஆளுங்க யாராவது அது மாதிரி ஆகுறாங்கன்னா மறக்காமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க. உங்கள் கிட்ட அக்கம் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க, இல்லை கிளினிக் கூட கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி Persian கேட்டு குட்டி போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்றது நான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். முதல்ல Persian cat குட்டியை போட போகிற அறிகுறி பார்த்திங்கன்னா அவங்க நல்லா தூங்குவாங்க, நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, சோர்வாகவே இருப்பாங்க, சில டைமில் வாமிட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அப்போயே கண்ணு கண்டுபிடிச்சிடலாம் அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு. அப்படி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் நீங்கள் சேஃபாக அவங்க இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, தயவு செஞ்சு அவங்கள ஃப்ரீயாக விட்டுறாதீங்க. அவங்களுக்கு ஒரு கேஜி ஒன்று நான் காட்டுற வீடியோவில் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கேஜி வாங்கி அவங்களுக்கு செப்பரேட்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா லிட்டரும் ஃபுட்டும் வாட்டரும் வச்சுருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க, அதை தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க சேஃபாக கூண்டுக்குள்ளே இருக்கிற தான் குழந்தை பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக வளரும். இவங்க மற்ற கேட் கூட சேர்ந்து விளையாடும் போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக அது வந்து கலையறதுக்கான வாய்ப்பும் இல்லை இறந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ இந்த தப்பை நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா ஜாக்லின் குட்டி ரெண்டு இறந்து தான் பிறந்துச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் பண்ண தப்பை நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. பூனை குட்டி போட போகுதுன்னு தெரிஞ்சாலே அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இது அவங்களே உடம்பை சுத்தம் பண்ணிப்பாங்க. அவங்க வந்து முன்னே உட்காரும் போது பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமாக உட்காருவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படி அவங்க உட்கார்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கேஜ் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு ஃபைவ் ஃபீட் இருக்கும், five feet four and feet இருக்கும் கேஜி. அது வாங்கிங்க. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட்குள்ளே வரும் அரௌண்ட். அதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா அவங்க சேஃபாக அது உள்ளே கூட அவங்க குட்டி போடலாம். அவங்க குட்டி போட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த தொப்புள் கொடின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ இன்ச்சு கேப் விட்டு கட் பண்ணிட்டு அந்த நஞ்சி கொடிலாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக தூக்கி போட்டுடலாம். இல்லை அவங்களே கூட சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் குட்டியோட முகத்தையும் காதையும் வாயையும் நல்லா துணி, ஒரு நல்ல ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷான துணி வச்சு முகத்தையும் காதையும் வாயையும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு க்ளீன் பண்ணி அவங்கக்கிட்ட விட்டிங்கன்னா அவங்க லிக் பண்ணி அவங்கள சுத்தம் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபீட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வேளை பூனை ஃபீட் கொடுக்கலன்னா தயவு செஞ்சு நீங்கள் அப்படியே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக நீங்களாக வந்து பவுட்ரு பாலோ இல்லை பாலோ வாங்கி இப்போ ஒரு ஒரு சின்ன டம்ளரில் ஊற்றுறீங்கன்னா அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றி நீங்கள் கொடுக்கணும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இதுதான் நம்ம அந்த சிக்கன் லிவர் சொன்னோம் இல்லையா, அது எப்பவும் போல் தான் ஆஸ் யூஷுவல் நம்ம முன்னாடி வீடியோவில் என்ன பண்ணமோ அதே தான். சிக்கன் லிவரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதை பார்த்திங்கன்னா எல்லாம் சிக்கன் செய்யும் போது பக்கத்தில் நின்றுந்தாங்க. அதனால் எல்லாரையுமே கூண்டில் போட்டு அடைச்சிட்டேன். இந்த கூண்டு தான் நான் சொன்னேன். தயவு செஞ்சு இதை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வீடு க்ளீன் பண்ண போகிறோன்னா இவங்க வந்து அட்டகாசம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் இவங்க எல்லாரையும் கூட வெளில போட்டுட்டு நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம்.
நான் சொன்னேன் இல்லையா, புள்ள பாருங்கள் ஒயிட்டு ரொம்ப சோர்வாக இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊசி போட்டதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் அவங்க சாப்பிட ஆரம்பித்தாங்க. இவங்க தான் மீன், இவங்க தான் ஜாக்லின், இவங்களுக்கும் தான் அந்த ஊசி போட்டது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறந்துடுறீங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு பூஸ்ட் மாதிரிங்க. இவங்க தான் மின்மினி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவங்க தான் பேசுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, இவங்க தான் அது. எப்போவுமே என் மாரில் படுத்துப்பாங்க, படுத்துட்டு இது மாதிரி எனக்கு மசாஜ் பண்ணி விடுவாங்க. ஸோ இதை மாதிரி உங்கள் கேட்டும் பண்ணுறாங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அடுத்த வீடியோவில் என்ன போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நானும் கண்டிப்பாக எந்த டாபிக் போடணுன்றதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டாபிக் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்கிட்ட ஏதாவது குறை இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கேட் லவர்ஸ் மறக்காமல் ரெட் கலர் ஹார்ட்டை போடுங்க. Thank you.